Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி நம்ம வந்து கடம்பா மீன் தொக்கு பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம கடம்பாவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், ஜீரகத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணையும் போட்டு இது திணையும் போட்டு நல்லா விரவி வச்சுருக்கோம். வாங்க நம்ம இதை இப்போது தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கோம். வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம். கருவேப்பிலை அதில் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
கிறிஸ்டல் படம் மாதிரியா?
வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். இந்த வெங்காயத்துலேயும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வணக்கிறதுலையும் அதுலேயும் போட்டிருக்கோம், இதுலேயும் போட்டிருக்கோம். தக்காளியை நல்லா போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி போட்டு இதையும் நல்லா வணக்கிக்கலாம். மிளகாத்தூள் இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம பரட்டி வச்சதுலேயும் போட்டிருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் போடணும். அது காரசாரம்லாம் நல்லா சேர்றதுக்காக அதில் கொஞ்சம் நம்ம போட்டு பரட்டி வச்சுருக்கிறோம். இதை போட்டு நல்லா இதையும் நம்ம நல்லா பரட்டிக்கலாம். வெறும் மிளகாத்தூள், ஜீரக பவுடர் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளுக்கு நம்ம பச்சை மஞ்சள் அரைச்சி அதையும் போட்டுக்கலாம். பச்சை மஞ்சள் கிடைக்கிற சமயத்தில் அப்படி சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுடலாம். சோம்பு தூளும் வாசனைக்கு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்து நம்ம நல்லா பரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நீ தானே சொன்ன இப்போ அரிசி கழுவுன தண்ணி.
இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். தேவையான கல் உப்பு போடலாம். அவ்வளோதான். இதில் போடுறது எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம எல்லாம் பரட்டி வச்ச கடம்பாவை போட்டுக்கலாம். அது இதுலேயே நல்லா பரட்டி இது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தாவே போதும், ஆகிடும் அது.
நூறே சீக்கிரம் வந்துட்டாங்கம்மா. நூறு
ஆமாம்,
ஆயிரம் சப்ஸ்கிரைபர் சீக்கிரமா வந்தாங்க.
அது சட் சட் சட்னு வந்துச்சு. இது நல்லா இப்போ வெந்து சுண்டி அப்படியே தொக்கு மாதிரி வரணும். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடம்பா பாதி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ஏய், என்னடா சொன்னீங்க?
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு நிற்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை நம்ம வந்து பரட்டி பரட்டி விட்டால் நல்லா தள்ள தள்ளன்னு நல்லா வரும். வச்சு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுட்டு கொத்தமல்லி தூள் அது மேலே போட்டுட்டு இறக்கிடலாம். இது சாப்பாட்டுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு, சாதம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கடம்பா தொக்கு சூப்பராக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கடம்பா தொக்கு சூப்பராக இருக்கும்.